பிக் பாஸில் ரவீனா அவங்க அம்மா வந்து சத்தம் போடுறாங்க, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, என்ன ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. அவங்க பேசின அந்த அவங்க ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது பேசிக்கிட்டே டயலாக்லாம் இவங்க விட்டுட்ருக்காங்க. இது பக்கா நாடகங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, சிவானி அவங்க அம்மா வந்து சிவானியை திட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பிக் பாஸ் பாலாஜி முருகதாஸுக்கு வந்து சிவானியை வந்து அந்த பிக் பாஸ்குள்ளே போகிறதுக்கு தெரியாது. அதில் போன பின்னாடி தான் பழக்கம் ஆகுது. ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருக்கு, ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அதுக்கு அவங்க அம்மா வந்து உள்ளக்க வந்து பயங்கரமாக கோச்சுக்கிறாங்க சிவானிட்ட. அப்புறம் சிவானி வெளியே போயிட்டு திரும்பி உள்ளக்க வரும்போது கூட பாலாஜிட்ட முகம் கொடுத்து பேசாமல் பாலாஜி அழுக வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியை முடிஞ்ச பின்னாடி பார்த்தா ரெண்டு பேரும் இன்றைக்கி வரைக்கும் நல்ல ஃப்ரெண்டாக இருக்காங்க. அவங்களுக்குள்ள லவ் இருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. என்னைக்காவது கல்யாணம் ஆச்சுன்னா தான் தெரியும். அந்த அளவுக்கு இருக்காங்க. இங்கே மணி ரவீனா அப்படின்றவங்க ஏற்கனவே நிறைய ரீல்ஸ்லாம் போட்டிருக்காங்க, ஒன்றா ஊர் சுற்றி இருக்காங்க. ஃப்ளைட்லலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நேற்று தான் பார்த்தேன், ரெண்டு பேரும் ஃப்ளைட்டில் ஒரு வீடியோ பண்ணியிருக்காங்க. பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, ஃப்ளைட்டில் வீடியோ பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி ரொம்ப டீப்பாக இருக்காங்க அவங்க. அந்த தைரியத்தை தான் வெளியில் அவங்க அந்த அளவுக்கு இருந்திருக்காங்க. வீட்டில் பேரண்ட்ஸோட ஒத்துழைப்பு இருந்தனால தான் உள்ளக்கே அதே வேலையை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்போ ரவீனா அவங்க அம்மா வந்து பண்ணுறது அம்புட்டு பக்கா நாடகங்க. இது ஏன்னா நம்ம மாதிரி ஆளுக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் பிக் பாஸ்குள்ளே வந்து எப்போ பார்த்தாலும் ஒன்றாவே சுற்றிட்டு இருக்காங்க, பெருசாக எல்லாத்துலேருந்து எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படி இப்படி நம்மளாக நினைக்கிறோம் பார்த்தீங்களா. அதை வந்து அந்த நினப்பை வந்து சரி பண்ணுறதுக்காண்டி இவங்க வந்து திட்டிட்டாங்கன்னா நம்ம மனசு மாறிடும். நம்மளோட மனநிலை அப்படி தானேங்க. ஒருத்தவங்க எவ்வளோ தப்பு பண்ணாலும் வேறு யாராவது வந்து அவங்கள திட்டிட்டாங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சுச்சு நம்ம நினச்சிக்கிறோம். அந்த தப்புக்கு வேறு மாதிரியான தண்டனை கொடுக்கணுன்றதை நம்ம மறந்துடுவோம். அதான் திட்டினாங்களப்பா, அதான் அடிச்சிட்டாங்களப்பா அப்படின்னு நம்ம போயிடுவோம். அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. ரவீனா அவங்க அம்மா வந்து பண்ணுறது ஃபுல்லாமே நாடகம், பக்கா நாடகம். இந்த வெளியில் வந்து பாருங்கள், வெளியில் எப்பயும் போல தான் அவங்க இருக்க போகிறாங்க மணியும் ரவீனாவும். எங்கள் தெரியாமல் எங்கள் ரீல்ஸுக்கெல்லாம் ஒத்துக்கிறாங்க. அவங்க நல்லா டீப்பாக பழகுறாங்க. அதான் சொல்கிறேன்ல, இங்கே இந்த அம்மாமார்களும் சரி, இந்த லோஸ்லியா வீட்டில் எப்படி கண்டிச்சாங்க, அது கண்டிச்சது சரி, நம்ம குடும்பத்துக்கு ஆகுமா வைக்குமான்ட்டு கடைசியில் சினிமாக்குள்ளே அந்த பொண்ணு எப்படி போயிடுச்சு. லவ் பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிருவோம். ஆனால் சினிமாவில் போய் அது ஜெயிக்கவும் இல்லை, சும்மா இருக்குது. ஆனால் அதுக்கு நிறைய அது விலை கொடுத்துருக்கு மட்டும் ஆளை பார்த்தாலே தெரியுது, ஆள் மெலிஞ்சிருக்கு, எவ்வளோக்கு கவர்ச்சி அவ்வளோ கவர்ச்சி ட்ரெஸ் பண்ணி போட்டுட்ருக்கு. உள்ளக்க இருக்கும்போது அதை ட்ரெஸ்ஸிங் சென்ஸுக்கு தான் நிறையா பேருக்கு பிடிக்கும். இப்போ வெளியே வந்து அதோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸே மாறி போச்சு. சரி ஜெயிச்சிருச்சா, இதெல்லாம் பண்ணுறப்பா ஜெயிச்சிட்டியா பெரிய ஆள் ஆகிட்டியான்னா அதுவும் நடக்கலை, அப்பாவும் இல்லை. அப்புறம் தினேஷ் ரக்ஷிதா இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதும் ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா எனக்கே தோணுது, எனக்கு தினேஷ் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க. ரக்ஷிதாவுக்கு தினேஷை பற்றி நல்லா தெரியும், நம்மளுக்கு தெரிஞ்சதை விட நிறையா தெரிய வாய்ப்பு இருக்குது.
விசித்ரா மேடம்க்கு வந்து நல்ல பேர் இருக்குன்னு தெரிஞ்சே தான் தினேஷ் உள்ளே வராரு. ஆனாலும் வந்து விசித்ராவை வந்து மட்டம் தட்டுறது, ஒரு மாதிரி வருத்தப்பட வைக்கிறது, இந்த வேலையை தொடர்ச்சி அவர் செஞ்சிட்ருக்காரு. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் செய்கிறாருன்றது இல்லாமல் விசித்ராவுக்கு என்ன பிரச்சனைனா, நம்மளை யாருன்னா மனசு காயப்பட வச்சு அவங்க தப்பாக நம்மக்கிட்ட பண்ணியிருக்காங்க, அதுக்காக அவங்க கொஞ்சம் உணரணும், ஒரு சாரி கேட்டுறணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அவங்கக்கிட்ட வாதாடுறதே. இப்போ நீங்கள் உள்ளே நுழைஞ்சதுலேருந்து அதான் நடக்குது. அந்த அம்மாவை யாருன்னா காயப்படுத்துகிறாங்கன்னா நீங்கள் என்னை எதை வச்சு காயப்படுத்துறீங்கன்றதை கொஞ்சம் போல்டாக கேட்குறாங்க. ஒரு அழுது கிழுது இந்த அவர் பேர் என்ன வந்து தொலைய மாட்டேங்குதே, ஒன்று உள்ளே உட்காந்து அழுதுகிட்டே தெரிஞ்ச அந்த மாதிரி அவங்களுக்கு செய்ய தெரியல. அதையும் கொஞ்சம் கடினமாகவே அவங்க கேட்கும்போது அவங்க மிரட்டுற மாதிரி தெரியுது, கோவப்படுற மாதிரி தெரியுது. கூல் சுரேஷ்ன்றவர் வந்து பயங்கரமாக நாடகம் ஆடி தான் அதுக்குள்ளே இருக்கார். எப்போ பார்த்தாலும் எமோஷனாக இருக்கிற மாதிரியும் புரியாத மாதிரியும் இப்படியே அவர் ஓட்டிட்டார் பொழுது. ஜனங்களும் ஓட்டு போட போய் தானே அவர் உள்ளே இருந்திருக்காரு. அவரை நம்புறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குன்னு தானே அர்த்தம். ஆனால் என்ன தான் ஒரு மனுஷன் நடித்தாலும் என்றைக்கே ஒரு நாள் மாட்டுவான். அவன் எதை நோக்கி அவனோட பயணம் இருக்குதோ அந்த பயணத்தில் அவன் தோற்று போயிடுவான். கரெக்டானவனாக இருந்தால் மட்டும்தான் அந்த பயணத்தில் அவனால் ஜெயிக்க முடியும். சிலர் ஏமாற்றிட்டு போயிடலாம், சிலர் ஏமாற்றவே முடியாது. அங்கே அவன் தோற்று போய் தான் நிற்பான். அது மாதிரி ரக்ஷிதா அவங்களும் சேர்றது கஷ்டம்தான். ஏன்னா என்ன விசித்ராவே அவர் ரொம்ப காயப்படுத்துகிறாரு. அப்போ ரக்ஷிதா வாங்கின காயங்களும் நிறையா இருக்கும். அது நமக்கு தெரியாது, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே உள்ளது. ஆனால் அவங்க இவ்வளோ உறுதியாக மன உறுதியோட போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் கேஸ் கொடுத்தாங்க. நான் கூட ஃபஸ்ட்டில் நினச்சேன் தினேஷ் உள்ளே வந்தப்போ ரெண்டு பேர் சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்ன்ட்டு. எனக்கு விசித்ரா படுற பாடை பார்த்து ஐயோயோ அந்த பொண்ணு தனியாக இருந்துட்டாலும் பரவாயில்ல, நிம்மதியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஹார்டான. ஏன்னா விசித்ரா அவங்கள்ட்ட அவர் ஃபஸ்ட்டு சண்டைக்கு போனதே வந்து அவங்க அந்த சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவங்க பட்ட அவதியை பற்றி அவங்க சொன்னாங்கல்ல, அதை வந்து அவர் ஏளனம் பண்ணி பேசினார்ல, அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு. எவ்வளோ பெரிய சம்பவம், எவ்வளோ மனசு கஷ்டம், அதை வந்து அவர் அலட்சியமாக பேச ஆரம்பித்தாரா, அடிபட்டு போச்சு தினேஷ் மேலே இருந்த அந்த ஒரு நல்ல உணர்வு.